அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபி பிரமுஷயதி. அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. இந்த பதிவில் பிரத்யங்கிராவோட மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி சொல்லணும் அப்படிங்கிறதுனால தான் அதுவும் இந்த அமாவாசை தினத்தில் பேசுவது ரொம்ப சிறப்பு. அதுவும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப விசேஷம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை தினங்களில், இந்த தேய்பிறை அமாவாசையில் வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக இந்த ஏவல் பில்லி சூனியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், செய்வினை கோளாறுகள், திருஷ்டி கோளாறுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் இந்த அமாவாசை தினத்தில் கண்டிப்பாக ராகு காலத்துலேயோ, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யமகண்ட குளிகை காலத்தில், இல்லை சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள், கடல்களில் இதெல்லாம் குளிக்கும்போது நம்மளை பிடித்த பீடைகள் இம்மிடியேட்டாக விலகிறத அந்த இதை வந்து நீங்கள் உணரலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது தான் இந்த அமாவாசை தினங்கள். தினத்தில் கடற்கரையில் குளிப்பதும் ஸ்நானம் செய்வதும் உக்ர தெய்வங்களை வழிபடுவதும் ரொம்ப மிகப்பெரிய ஒரு விசேஷம். ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது நமக்கு நொடிப்பலனில் எல்லா வகை எல்லா விதத்துலையும் இம்மிடியேட்டாக பலனை கொடுக்கறது, அதாவது கெட்டதிலிருந்து நம்மளை காப்பாற்றி ஒரு நல்வழிப்படுத்தி கிரகங்கள் கொடுக்கக்கூடிய உக்கிரமான காலகட்டம். அதாவது மாரகாதிபதி திசை நடந்துருச்சு அப்படின்னாலோ, இல்லை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதகாதிபதி திசை நடந்தாலோ கண்டிப்பாக இந்த மாதிரியான காலகட்டங்களில் நம்ம பிரச்சனையிலிருந்து மீட்டு கொண்டு வருவதற்கு இந்த உக்ர தெய்வங்களுடைய வழிபாடு ரொம்ப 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 அவசியம். இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு சனி தசை நடக்குது, இல்லை ராகு தசை நடக்குது, ஒரு கேது தசை நடக்குது, சூரிய தசை நடக்குது, எந்த ஒரு தசையாக இருந்தாலும் அந்த தசையை உங்களுக்கு மாரகாதிபதியோ பாதகாதிபதியோ வந்தால் கண்டிப்பாக தெய்வங்கள் கொடுக்கறத தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய சக்தியை தடுத்து நற்பலனை கொடுத்து காத்து ரட்சிப்பவர்கள் யார் அப்படின்னு கேட்டால் உக்ர தேவிகள் தான். அதனால தான் வந்து உக்ர தெய்வங்களை வழிபடும் பொழுது நமக்கு கிரகநிலை சரியில்லை, காலகட்டம் சரியில்லை, நமக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இந்த உக்ர தெய்வங்களையும் குலதெய்வங்களையும் தொடர்ந்து வழிபட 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 கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டு. ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது பிரத்யங்கிரா, இந்த பிரத்யங்கிரா வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒரு தெய்வம். இது நரசிம்ம நரசிம்மமூர்த்தியினுடைய உக்ரத்தை வந்து விழுங்கி ஜெயித்தவள் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் உண்டு இவளுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு பேர் வந்து அபராஜிதா அப்படிங்கிற ஒரு நாமம் உண்டு. இதனுடைய நாமத்தை மந்திரத்தை சொல்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து கடைசியில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை வைத்து இன்று இரவு தினமும் சாரி இன்று இரவும் அதே மாதிரி தினமும் நாற்பத்தெட்டு நாட்கள் யாரெல்லாம் ஏவல் பில்லி சூன்யம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அவதிப்படுறீங்க, ராகு காலம், யமகண்ட காலம், அதே மாதிரி தீராத நோய்கள், பிரச்சனைகள், வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனை, ச காலகட்டம் சரியில்லை, தசாபுக்தி சரியில்லை, இந்த மாதிரியான நபர்களுக்கு எல்லாமே இந்த மூல மந்திரத்தை அமாவாசை நாட்களில் ஜபித்து ஆரம்பித்து நாற்பத்தெட்டு நாட்கள் நிறைவு செய்து பிரத்யங்கிரா வழிபட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். அது பிரத்யங்கிரா, மகாகாளி, வக்கரகாளி, எந்த கா எந்த தெய்வங்களாக இருக்கட்டும், உக்ர தெய்வங்கள் வழிபடும் பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டு. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாய் திகழக்கூடிய மகா பிரத்யங்கிரா தேவி வந்து பார்த்திங்கன்னா சரபேஸ்வரனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஆயிரம் சிங்க முகங்கள் இரண்டாயிரம் கைகளுடன் தோன்றியவளாக நூல்களில் குறிப்பிடப்படுகின்றது. இவளுடைய நரசிம்மமூர்த்தியின் உக்ரத்தை விழுங்கி இவ வந்து அந்த நரசிம்மனுடைய உக்ரத்தை தாங்க முடியாம அதை விழுங்கி ஜெயித்தவள் என்று ஒரு பெயரும் உண்டு. இவளுக்கு பேர் அபராஜிதா அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த நரசிம்மமூர்த்தியின் உக்ரத்தை விழுங்கி ஜெயித்தனால இவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அபராஜிதா அப்படிங்கிற பேர் வந்தது. இவளே வந்து பார்த்தீங்கன்னா யந்திர மந்திர தந்திரங்களுக்கு அதிபதியாக அதர்வண பத்திரகாளியாக சொல்லப்படுகிறது. அதாவது யந்திர மந்திர தந்திர எதுவாக இருந்தாலும் மாந்திரிகம் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டு எதுவாக இருந்தாலும் அதுக்கெல்லாம் தலைவி இவள் தான். இவளே பத்ரகாளி, இவளே பிரத்யங்கிரா. நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இவளது மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அங்கிரஸ் என்று சொல்லக்கூடிய பிரத்யங்கிரஸ் என்ற இரு ரிஷிகள் சேர்ந்து உருவாக்கியதுனால அவர்களது பெயரிலேயே, அதாவது அந்த முனிவர்களுடைய பெயர்களையே வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யங்கிரா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகின்றது. இவ வந்து பார்த்தீங்கன்னா அனுமாரை கால காலால கால அதாவது காவலாக கொள்பவள். அதாவது அனுமன் இருக்கா பார்த்தீங்கன்னா இந்த அனுமனை வந்து காவலாக கொண்டவளாக சொல்லப்படுகின்றது. இவளுக்கு சிறப்பு வாய்ந்த பிரத்யங்கிரா தேவி. இந்த தேவி வந்து இன்னும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம எல்லா இடத்துலையும் இருக்குது. மிக முக்கியமாக பார்க்கும்போது புதுச்சேரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எழுபத்தி ரெண்டு அடி உயரத்தில் வந்து இந்த பிரத்யங்கிரா தேவி இருக்கா. மனத்தெளிவு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நோய் குணமாகுதல், குடும்பத்தில் பிரச்சனைகளை தீர்க்க வைக்குதல், பைத்தியம் தெளிதல், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விரைவில் திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், வியாபார தடை நீங்குதல், கைவிட்டு போன பணம் கிடைக்கிறது போன்ற சகல விதமான தொல்லைகள் எல்லாம் நீக்குபவள் இந்த பிரத்யங்கிரா தேவி. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீல நிற ஆடைகள், சர்க்கரை பொங்கல், எள்ளு சாதம், புளியோதரை சாதம், தயிர் சாதம், எள்ளுருண்டை பானகம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு வகைகள், உளுந்த வடை, வெண்ணெய், திராட்சை ஜூஸு, ஏலக்காய், ஜாதிக்காய் மாலைகள், நீல நிற பூக்கள், அதே மாதிரி எள்ளு பூ, செந்தாமரை போன்ற மலர்களில் பிரத்யங்கிராவுக்கெல்லாம் ரொம்ப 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 விசேஷம். நீங்கள் அதை வச்சு பூஜை பண்ணலாம். வாழை நாரில் கட்டப்பட்ட வாழைப்பூ பிரத்யங்கிரா தேவிக்கு மிக விருப்பமான ஒரு பூ. அதனால் வந்து இவற்றை வந்து இவற்றையெல்லாம் நீங்கள் நைவேத்தியமாக நீங்கள் வழிபடலாம், நேர்த்திக்கடனாக செலுத்தலாம். அதே மாதிரி செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகு காலம், அமாவாசை, பௌர்ணமி நாட்கள் நடத்தப்படக்கூடிய விசேஷ பூஜைகளை நீங்கள் கலந்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நடுநசி வேலையில் வந்து பிரத்யங்கிரா தேவிக்கு வந்து நிறைய கோவிலில் வந்து இந்த மிளகா யாகத்தெல்லாம் யாகத்தெல்லாம் மிளகா போட்டு பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிளகாயினுடைய காரத்துவம் இல்லாமையே நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு துளி கூட வாசனை வராமல் அந்த யாகத்தில் சிறப்பாக நடக்கும். தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் ஆகியோர் அனைவருமே சூட்சும கண்களுக்கு புலப்படாத ரூபத்தில் வந்து இந்த அன்னையை தரிசனம் செய்து வழிபடுகின்றார்கள். இந்த இந்த யாகத்தெல்லாம் நீங்கள் கலந்து கொள்ளும்போது கண்டிப்பாக நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசைகள், லட்சியங்கள் அதெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும். கண்டிப்பாக கூடிய விரைவில் ஸ்ரீ மூகாம்பிகா குபேரபீடத்தின் சார்பாக அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இந்த யாகம்லாம் மிக சிறப்பாக நடக்க போகுது. அதனால் தொடர்ந்து ஆரம்பத்திலேருந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு, என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி காத்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், அவ்வளோதான் விஷயம்.
அதே மாதிரி இந்த பிரத்யங்கிரா பார்த்தீங்கன்னா பயத்தை போக்குவள்னு பேர். எந்த காரணம் எந்த காரணத்துக்காக நீங்கள் பயந்துகிட்டு இருந்தாலும், இது நடந்துருமோ அது நடந்துமோ அந்த பயம் இருந்தாலும் அந்த பயத்தை எல்லாம் அம்பாளுடைய பெயரை சொன்னாலே கண்டிப்பாக போதும், அந்த பயத்தை நீக்குபவள். அதான் நான் ஏற்கனவே சொன்ன மனத்தெளிவை கொடுப்பவள் அப்படின்னு பேர். சரபருக்கு கோபத்தில் அவர் நெற்றிக்கணிலிருந்து உக்கிரமாக பிறந்ததாக நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதனால் இந்த பிரத்யங்கிரா தேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் முகங்கள், இது எல்லாம் சிங்கு முகமாகத்தான் இருக்கும். எப்பயுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தக்ஷ அந்த எங்கத்தை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த தக்ஷ அந்த எங்கத்தை வந்து அழிக்க சிவபெருமான் வந்து அனுப்பிய வீரபத்திரருக்கு துணையாக இருந்து உதவியவள் பிரத்யங்கிரா. ரொம்ப விசேஷம். அப்போ அந்த பிரத்யங்கிராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாயுபுத்திரனாகிய அனுமனும் காவலாக இருக்கிறான். இவளை உபாசித்து அருள் பலத்தை பெற்றுவிட்டால் அந்த ராம லட்சுமணர்கள் கூட தன்னை வெல்ல முடியாது என்பதை உணர்ந்த இந்திரஜித் என்ன பண்றார் அப்படின்னா, நிகும்பலை அப்படிங்கிற இடத்துல மிக ரகசியமாக இந்த ராகத்தை செய்கின்றார். எப்ப இந்த பிரத்யங்கிராவுக்கு தன்னை உபாசிப்பவன் நல்லவனா கெட்டவனா என்பதை கவனிக்கக்கூடியவள் இந்த பிரத்யங்கிரா இல்லை. தன்னை வழிபட்டாவே போதும், கண்டிப்பாக அவளை அந்த இதை கொடுத்துட்றா, அருளை கொடுத்துட்றா. பிரத்யங்கிரா தேவிக்கு அருள் இந்திரஜித்துக்கு கிடைத்து விட்டால் அவனை யாராலும் வெல்ல முடியாது அப்படிங்கிற அந்த ஜாம்பவான் மூலம் தெரிந்த ஆஞ்சநேயர் என்ன பண்றார் அப்படின்னா, அந்த யாகத்தை முதலில் அழித்து விட்டாலே, மறுவேளை அழித்து விட்டாலே போதும், அந்த விஷயங்கள் எல்லாம் தன்னால் மாறி போயிடும்னு சொல்லி அனுமன் என்ன பண்றார் அப்படின்னா அந்த யாகத்தை அழிக்கிறதுக்கு முற்பண்றார். அதாவது எக்காரணத்தில் பயம் வந்தால், உங்கள் வாழ்க்கையில் எக்காரணத்தை கொண்டும் அந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனை, அதே மாதிரி குடும்பத்தில் சிக்கல், போராட்டம், தடை தடை தாமதம், கிரகத்தால பீடை எதுவாக இருந்தாலும் பிரத்யங்கிரா தேவியை சரணகதி அடைந்தால் அந்த பயத்தை எல்லாம் தெளிவுபடுத்தி உங்களுக்கு நல்வாழ்க்கை அளித்து காப்பாள் இந்த பிரத்யங்கிரா. அதாவது அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கருணையும் கூட உக்ரமும் கூட. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரத்யங்கிரா வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நான்கு பைரவர்கள் வந்து எட்டு பிரிவாக காத்திருக்கிறார்கள். அவர்களும் கா காட்சி வச்சிருக்கிறார்கள். அதே மாதிரி நீங்கள் கோவிலெல்லாம் இப்போ கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூரில் சர்வேஸ்வரர் பிரத்யங்கிரா தேவியெல்லாம் சிறப்பாக இருக்குது, போய் வழிபடுங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பிரத்யங்கிரா தேவிக்கு விசேஷம். போய் வழிபடுங்க, யாகத்தில் கலந்து கொள்ளுங்க, அந்த பிரசாதத்தை வீட்டில் வந்து வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி மூணு அமாவாசை, ஆறு அமாவாசை, ஒம்பது அமாவாசை கண்டிப்பாக போய் போயிட்டு வாங்க. பிரதி வாழ்க்கையை டோட்டலாக பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வரும். நற்பவி நல்லதே இருக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நம.